நீடுப்பல பூத்தாய புளி முஞ்சில மண் போடுதுல பூத்தாய் புளி முஞ்சுக்கு ஷுண்டி காய் முஞ்சி நீருள்ளி அஞ்சு பெள் ஷூக்கு கட்ட மாதிரி அப்படி உத முி குத்தி முஞ்சி ஒன் தர புளி வெள்ளி நீத்தம்பரி கொத்தம்பரி மெந்தே சாதா சேமி நே பூரா பார்த்து ஒஞ்சி கடுப்பி கல்லடு ஷோக்காது கடலி இத்த தி கேடு மாத்த தீதைங்களு ஒரே ரீதியாக எண்ணெய் பாடந்தே அஞ்சனி ட்ரை அது ஃப்ரை மல்தது அதுபொக்க அரைப்பு பாடம்புள்ள அவை கொஞ்சம் உப்பு வாரது அதுக்க பிறா கொத்தியாலே நான் பூத்தாய் பார்த்தது கொத்தியாண்டா புளி மூச்சு ಓಡ್ಕೊಳ್ಳೋದೊಟ್ಟಿಗೆ ಟೇಸ್ಟ್ ಮಾಡ್ಸೈತ ರುಚಿ ಫುಲ್ ಬ್ಲಾಗಿನ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ ಇದು ಮಿಸ್ ಮಾಡಿ ತೋರಲಿ